வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கவர்னர் ரவி அவர்கள் ஆளுநர் உரையை வாசிக்காம பேரவையிலிருந்து வெளியேறி இருக்காரு. இது திமுகவுக்கு பெரிய அப்செட்டை ஏற்படுத்தியிருக்கு. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இது தொடர்பாக என்ன தெரியுமா பேசியிருக்காரு? ஆளுநர் உரையோடு அவை தொடங்க வேண்டும் அப்படிங்கிற பேரவை விதியை அரசியலமைப்பில் திருத்த முயல்வோம், கான்ஸ்டிடியூஷனை நம்ம சேஞ்ச் பண்ண முயற்சி பண்ணுவோம். கவர்னருடைய எப்போதுமே ஒரு வருஷத்துடைய முதல் சட்டப்பேரவை பார்த்தீங்கன்னா கவர்னர் உரையோட தான் தொடங்கும். இதுதான் விதி. அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. இப்போ முதல்வர் என்ன அறிவிச்சிருக்காரு? அது எதுக்காக கவர்னருடைய உரையோட தொடங்கணும், இந்த ரூலை சேஞ்ச் பண்றதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. பாஜகவினர் சொல்றாங்க, 2024 தேர்தலுக்கு முன்பாக ஒட்டுமொத்த இந்தி கூட்டணியும் என்ன தெரியுமா கேம்பெயின் பண்ணாங்க? மோடி மறுபடியும் PM ஆயிட்டா அவ்வளவுதான், அரசியலமைப்பு சட்டத்தையே மாத்திருவாங்க, கான்ஸ்டிடியூஷனையே மாற்ற முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படிதான் இந்தி கூட்டணி பிரச்சாரம் பண்ணாங்க. மோடி பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டாரு மூன்றாவது முறையாக. அரசமைப்பு சட்டத்தை எங்கேயாவது மாத்துறாரு? ஆனா அரசமைப்பு சட்டத்தை பாஜக மாத்த போது மாத்த போது அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ண திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் கான்ஸ்டிடியூஷனை மாத்த பல வழிகளில் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. முதல்வருடைய வாயிலே வந்துருச்சு பாருங்க, அரசமைப்பை மாற்ற முயற்சி செய்வோம், ஆளுநர் உரையோடு எதுக்காக அவை தொடங்கணும் அப்படின்னு முதல்வர் அறிவிச்சிருக்காரு. நீங்க கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா அடுத்த ஆர்டிகல் 356 சென்ட்ரல் கவர்மெண்ட் பயன்படுத்தும், நீங்க வருத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. ஒன்று, காங்கிரஸும் இப்படிதான். கர்நாடகாவில் ரிலீஜியன் வைஸ் ரிசர்வேஷன் வழங்கக்கூடாது அப்படின்னு கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு. ஆனால் அதை மீறி மதத்தின் அடிப்படையில் ரிசர்வேஷனை வழங்க காங்கிரஸ் கவர்மெண்ட் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கான்ஸ்டிடியூஷனை மீறுறது யாரு, கான்ஸ்டிடியூஷனை மாற்றணும்னு நினைக்கிறது யாரு அப்படின்னு பாஜக இந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க. இது ஒன்று. ரெண்டாவது என்ன பார்க்க போறோம், இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இன்னைக்கு தமிழக மீடியாக்கள்லாம் ஆளுநர் மாளிகை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தலை, மக்கள் மாளிகை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க RN Ravi அவர்களுடைய முயற்சினால ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றம். 3-4 வருஷத்துக்கு முன்னாடி இந்திய அளவில் கவர்னர்களுடைய மீட்டிங் வந்து நடந்திருக்கு. அதுல tamil Nadu governor Ravi அவர்கள் தான் ராஜ்பவன் அப்படின்னு சொல்லிட்டு இனி ஆளுநர் மாளிகையை அழைக்கக்கூடாது, மக்கள் மாளிகை லோக் பவன் அப்படின்னு தான் அழைக்கணும் அப்படின்னு ரவி அவர்கள் தான் இந்த கோரிக்கையை முன் வச்சாரு. சென்ட்ரல் கவர்மெண்ட் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதன் எதிரொலியாக தான் இப்போ மக்கள் மாளிகை அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுது. இன்னொரு விஷயம், annamalai அவர்கள் ஒரு வீடியோவை சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ணியிருக்காரு. வேளச்சேரி, சென்னை வேளச்சேரியில ஃபுட் டெலிவரி ஊழியர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. 3 இளைஞர்கள் கொலைவெறி தாக்குதலை நடத்தியிருக்கானுங்க. அந்த வீடியோவை annamalai வெளியிட்டிருக்காரு. நல்ல வேளை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் ஒன்று கூடி தாக்குதல் நடத்தினவங்களை விரட்ட பார்த்துருக்காங்க. கீழே கிடக்கக்கூடிய கல், குச்சி இதெல்லாம் எடுத்து தாக்குதல் நடத்தினவங்க மேலே எரிஞ்சிருக்காங்க அந்த பகுதி மக்கள். மக்கள்லாம் ஒன்று கூடினதுனால அந்த கும்பல் என்ன பண்ணியிருக்கானுங்க, ஓடி போயிட்டானுங்க. இந்நேரம் மக்கள் ஒன்று கூடாமல் இருந்திருந்தா அந்த ஃபுட் டெலிவரி ஊழியர் கொல்லப்பட்டிருப்பார். இப்போ படுகாயம் அடைந்து ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்ல இருக்காரு. annamalai சொல்றாரு, முழுக்க முழுக்க போதையினால தான் இது மாதிரியான இன்சிடென்ட்ஸ் எல்லாம் நடக்குது. கஞ்சா, மது போதை, சிந்தட்டிக் ட்ரக்ஸு, இதன் காரணமாக தான் இவ்வளவு குற்ற சம்பவங்கள் மாநிலத்தில் நடக்குது. போதைப் பொருள் நடமாட்டத்தை ஏன் வந்து தமிழக அரசாங்கம் முற்றிலும் ஒழிக்க மாட்டாங்க அப்படின்னு annamalai கேள்வி எழுப்பியிருக்காரு. இப்போ வேளச்சேரி காவல்துறை நந்தா, விஷ்ணு, சுந்தர் அப்படிங்கிற 3 பேரை கைது பண்ணியிருக்காங்க இந்த விவகாரத்தில். காவல்துறையுடைய முதல் கட்ட விசாரணையில முன்பகை காரணமாக இந்த தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை விளக்கம் கொடுத்திருக்காங்க. தீபாவளி சமயத்துல இந்த தாக்கப்பட்ட ஃபுட் டெலிவரி ஊழியருக்கும் இந்த கும்பலுக்கும் ஏதோ ஒரு வாக்குவாதம், ஃபைட்டான் தீபாவளி சமயத்துல. அதனால குறி வச்சு இப்போ அந்த ஃபுட் டெலிவரி ஊழியர் மீது, அவர் பேர் பார்த்திபன், வயசு 23 தான், குறி வச்சு அவர் மேல தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. முன்பகை காரணமாக நடந்திருக்கு அப்படின்னு காவல்துறை விளக்கம் கொடுத்திருக்காங்க. annamalai அவர்களுடைய இந்த வீடியோ பதிவுக்கு கீழே இப்போ பாஜகவினர்லாம் என்ன தெரியுமா பதிவு போட்டுருக்காங்க? கவர்னர் அவருடைய உரையை வாசிக்கல, வெளியேறிட்டாரு அப்படின்னு திமுக கொந்தளிக்கிறாங்க. கவர்னருடைய உரையில தமிழ்நாடு அமைதி பூங்காவாக திகழ்கிறது அப்படிங்கிற வரியெல்லாம் எழுதி கொடுக்கப்பட்டிருக்கு. அதை கவர்னர் வாசிக்கணுமா? தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்கு. சில நாட்களுக்கு முன்பாக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்குள்ள ஒரு ரவுடி கொலை செய்யப்படுறான். ரவுடியை வெட்டி கொலை செய்யறாங்க ஒரு கும்பல். ஹாஸ்பிட்டலுக்குள்ள நடக்குது. இப்போ பாருங்க, மக்கள் கூடக்கூடிய ரோட்ல இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. இதுக்கு பேர் தான் அமைதி பூங்காவா அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அமைதி பூங்காவாக தமிழ்நாடு திகழ்கிறது அப்படின்னு எழுதி கொடுத்தா அதை எப்படி கவர்னர் வாசிப்பாரு? உண்மை அப்படியே முரணாக இருக்கும்போது எப்படி கவர்னர் அதை வாசிக்க அவருக்கு எப்படி மனசு வரும் அப்படின்னு பாஜகவினர் சொல்ல, இப்போ இந்த டாபிக் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா எதுக்காக ஆளுநர் உரையோட அவை தொடங்கணும், அந்த விதியையே மாத்துவோம் அப்படின்னு முதல்வர் அறிவிச்சிருக்காருல, நீங்க வேணா மாத்தி பாருங்க. அப்புறம் ஆர்டிகல் 356 தான் அப்படின்னு பாஜகவினருடைய எச்சரிக்கை. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்குல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய்ஹிந்த்.